சுருக்கமாக ஓரிரு கருத்துக்களோடு எங்களுடைய உரையை நிறைவு செய்கின்ற நோக்கத்தில் உங்களிடையே நின்று கொண்டிருக்கின்றோம். பெருவிழா நாள் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த புனித வேளையிலே உங்களுடைய துவா மீண்டும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற அரசான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொப்புள் கொடி உறவாக இருக்கின்ற இஸ்லாமிய நண்பர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று தமிழகத்துடைய முதல்வர் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சிக்கட்டிலே அமர வேண்டும் என்ற துவா உங்களுடைய துவா இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்லதொரு நிகழ்ச்சியிலே பங்கேற்றமைக்காக மனமார்ந்த நெஞ்சார்ந்த வேகமாக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் குன்னக்குடி மஸ்தானுக்கு அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அருமையண்ணன் மஸ்தான் அவர்களை ஒரு கரவொலியோடு இந்த நிகழ்வுக்கு வரவேற்போம். அருமையண்ணன் மஸ்தான் அவர்களையும் வரவேற்று, இது போன்ற நிகழ்வுகள் தான் நமக்கு அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற இயக்க தோழர்களுக்கு, பொறுப்பிலே உள்ளவர்களுக்கு, இஸ்லாமிய தோழர்கள் என்றாலும் சரி, அது கிறித்துவ மதத்தை மார்க்கமாக கொண்டிருக்கின்ற தோழர் என்றாலும் சரி, இந்துக்கள் என்றாலும் சரி, அல்லது ஜைன மதத்தவர் என்றாலும் சரி, அவரவருடைய பண்டிகையில் நாம் கலந்து கொள்ளுகின்ற பொழுது அந்த மக்கள் அடைகின்ற இன்பத்திற்கு எல்லையே இல்லை என்பதை வலியுறுத்துகின்ற ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்த மேயர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்து, எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் எல்லோருக்கும் வேண்டுவதை தருவார் என்ற நம்பிக்கையோடு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கலந்த வணக்கத்தினையும் அஸ்லாத்தையும் தெரிவித்து, இன்றைக்கு புனித ரம்லான் நோன்பு திறக்கின்ற இந்த புனிதமான நாள், இந்த முப்பது நாளில் இன்றைக்கு சிறப்புமிக்க இந்த நாளில் உங்களோடு கலந்து கொள்ளுகிற நிகழ்ச்சிக்கு எனக்கு வாய்ப்பளித்திருக்கின்ற எல்லா வல்ல இறைவனுக்கும் என்னை ஈண்டெடுத்த தாய் தந்தைக்கும் மாண்புமிகு என்ற நிலையை உயர்த்தி கொடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்து, இந்த மான் நோன்பின் மாண்பு நாம் அனைவரும் அறிந்தது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்கிற புனிதமான இந்த ரம்லான் நோன்பு நிகழ்ச்சியில் உங்களோடு கலந்து கொண்டு இதில் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு இனிய ரம்லான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வந்தோம். மாதம் முப்பது நாட்களிலும் அனைத்து இடங்களிலும் இது போன்ற நிகழ்ச்சிகளை உருவாக்கி தந்து இஸ்லாம் மக்களுக்கு என்றைக்கும் பாதுகாப்பு அரண் திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதன் தலைவர் தளபதி தான் என்பதை மக்களுக்கு பறைசாற்றுகிற வேலையை மாவட்ட செயலாளர் மிக அருமையாக நேர்த்தியாக உருவாக்கி தந்திருக்கிறார். அதிலும் கூட உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற நோன்பு திறப்பு நிகழ்ச்சி வழங்கப்பட்டிருக்கிற அன்பு பரிசுகள் ஏதோ ஒரு நாள் நோன்பை திறந்து வைத்துவிட்டு கலந்து செல்லுங்கள் என்பதற்காக அல்ல. ஒரு குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய உணவுப் பொருள், நோம்பிற்கு சக்தி தரக்கூடிய வகையில் பயன்படுத்தக்கூடிய அதற்கான பழங்கள், அதற்கான உணவு உடைகள், இன்னும் அந்த பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட ஊக்கத்தொகை. நான் அறிந்தவரை தெரிந்தவரை எத்தனையோ நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிக்கு என்னுடைய சொந்த தொகுதியிலும் சென்றிருக்கிறேன், சொந்த மாவட்டத்திலும் சென்றிருக்கிறேன். உட்கார்ந்திருக்கிற நேரத்தில் ஒரு விருந்து வேல் நடத்துவார்கள், வணக்கம் சொல்லி விடைபெறுவோம். ஆனால் வந்திருப்பது குடும்பத்தில் ஒருவர் என்றாலும் ஒரு குடும்பமே புனித ரம்லான் நோக்கியை நிகழ்த்துகிற ஒரு மாபெரும் காரியத்தை அருமை அண்ணன் பி கே எஸ் அவர்கள் இங்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். கடந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன், மாணவ செல்வங்களுக்கு உதவி வழங்குகிற நிகழ்ச்சி. அதில் பேசிய ஒரு தம்பி சொன்னார், வந்திருக்கிற மாவட்ட செயலர் வைத்துக் கொண்டு சொன்னார், புத்தாண்டு என்று சொன்னால் நீங்கள் கேக்காக இருக்கிறீர்கள், தீபாவளி என்று சொன்னால் நீங்கள் இனிப்பாக இருக்கிறீர்கள், ரம்ஜான் என்று சொன்னால் நீங்கள் பிரியாணியாக இருக்கிறீர்கள், நாங்கள் புலால் உண்ண மாட்டோம் என்று சொன்னால் அசைவ பிரியாணியையும் சைவ பிரியாணியையும் சேர்த்து தருகிறீர்கள். எல்லாமுமாக இருக்கிற எங்கள் மன்னனே, இந்து சமயத்துறை அமைச்சரே, நீ வாழ்க பல்லாண்டு என்று ஒரு தம்பி அருமையாக வாழ்த்தினான் கவிதை நடையிலே. அப்பேற்பட்ட ஒரு பெருமை மிகுந்த செயல் வீரராக விளங்குவதால் தான் நம்முடைய மேயரை அழைத்து உன் சொந்த மண்ணில் நடத்து என்று சொன்னார். இதே நேரத்தில் இந்தியாவில் தமிழகத்தில் பல இடங்களில் புனித ரமலான் திறப்பு நோன்பு திறக்கிற நிகழ்ச்சி நடந்தாலும் அனைத்து இடத்தை விட தகுதி வாய்ந்த இடத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்னால் அது மேயர் உருவாக்கி தந்திருக்கிற ஜமாலியா பகுதி என்பதை எல்லோரும் அறிவார்கள். அந்த அளவிற்கு ரெண்டரை கலந்து படகக்கூடிய இஸ்லாம் பெருமக்கள், இந்து பெருமக்கள், கிறிஸ்துவ மக்கள் ஒன்று கூடி பழகுகிற பகுதி.
இங்கே அருமை சகோதரி வந்தவுடன் பரபரப்பானார். மாவட்ட செயலாளர் எங்களையும் பார்த்துவிட்டு, என்னடா மாவட்ட செயலாளர் அழைத்தால் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு போவோம், பெருமையாக பார்ப்போம், சொந்த இடத்தில் துவங்க வேண்டும், உரிய நேரத்தில் மந்திரி வந்துவிட்டார், இன்னும் இஸ்லாம் மக்கள் வரவில்லை என்ற பரபரப்பை காட்டினார். ஆனால் அன்பு சகோதரிக்கு சொல்லுவேன், என்னதான் பரபரப்பு காட்டினாலும் கூட அண்ணன் சேகர் பாபுடைய எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய ஒரு ஒப்பற்ற மேயர் நீங்கள் என்பதை எதிரே இருக்கிற மக்கள் நினைத்திருக்கிறார்கள். அது செய்து முடிப்பார்கள். புயல், வெள்ளை, மழம் போன்ற காலங்களில் இந்த மாநகராட்சியில் ஏற்பட்ட இடர்பாடு, நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயராக தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தலைவர் இருந்த பொழுது ஓடி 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 உழைப்பார். தீ விபத்து என்றால், புயல் வெள்ளம் என்று சொன்னால் அந்த பாதிக்கப்பட்ட பகுதியினுடைய மாநகராட்சி மன்ற உறுப்பினர் வருவதற்கு முன்னால், மாநகராட்சி மன்றத்துடைய அதிகாரிகள் வருவதற்கு முன்னால் வேளச்சேரி பகுதியிலிருந்து புறப்பட்டு முதல் ஆளாக நின்று உதவிக்கரம் நீட்டிய ஒப்பற்ற தலைவர் தான் முன்னாள் வணக்கத்துக்குரிய மேயர், இந்நாள் தமிழ்நாட்டு முதலமைச்சர், மக்கள் தொண்டர் மாசற்ற தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள். அதே பணியை தொடர்ந்து இன்றைக்கும் பார்க்க வேண்டும். ஏனால் துணை முதலமைச்சர் அயராது பணியாற்றுகிற ஒரு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த படை வரிசையில், அந்த செயல் வேகத்தில் மாவட்டத்தினுடைய எண்ணம் அறிந்து இதை செய்துவிடு என நினைக்கிற நேரத்தில் செய்து விடுகிறேன் என்று சொல்லி மிக அற்புதமாக பணியாற்றியதனுடைய விளைவு இந்தியாவில் இருக்கிற மாநகராட்சி மன்றங்களில் அது சுகாதாரமாக இருந்தாலும், தூய்மை பணி செய்வதாக இருந்தாலும், சாலை வசதியாக இருந்தாலும், பால வசதியாக இருந்தாலும், மாநகராட்சி பணியுடைய கல்வி நிலை என்றாலும் அகில இந்திய அளவில் மாநகராட்சிகளுக்கான ஒரு விருது வழங்கினால் அதில் அதிக விருதுகளை பெறுகிற மாநகராட்சி சென்னை மாநகராட்சி என்ற பெருமை தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கிறது. அதில் பெரும் பங்கு நம்முடைய வடக்கு தொகுதி மேயருக்கு உண்டு. எனவேதான் மனதார பாராட்டுகிறோம், மனதார வாழ்த்துகிறோம். இஸ்லாம் பெருமக்களுடைய பெருமையை அருமையண்ணன் மஸ்தான் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் சாஹிபாய் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவின் மீதும் கலைஞர் மீதும் கொண்ட நட்பு, அவர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் இருந்த பொழுது அன்பு தலைவர் கலைஞர் சென்றார், பார்த்தார். இரண்டு மூன்று தினங்களில் தன்னுடைய உயிர் மூச்சு நின்றுவிடும் என்ற நிலையிலையும் காயிதே மில்லத் அவர்கள் கலைஞருடைய கரத்தை பிடித்து சொன்னாராம், எத்தனை நாள் இருப்பேனோ இருக்க மாட்டேனோ எனக்கு தெரியாது, ஆனால் என் சமூகத்திற்கு ஆயுட்காலம் உள்ளவரை நீங்கள் தான் பாதுகாப்பு தர வேண்டும் என்று கலைஞரின் கரத்தை பிடித்து அன்னைக்கு காயிதே மில்லத் ஆதரவு கேட்டதாக அன்பு பாராட்டியதாக சொல்லுவார்கள். அதே உணர்வு தலைவருக்கு இருந்த காரணத்தால் தான் இன்னைக்கு தளபதி சிறுபான்மை மக்களுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் முதலில் குரல் கொடுக்கிற ஒரே இந்திய தலைவர், தென்னகத்தின் தலைவர் தளபதி மு க ஸ்டாலினாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இதே சென்னை விமான நிலையம் அருகே ஹஜ் பயணம் செல்லக்கூடியவர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து விடியற் காலை நாலு மணிக்கு விமானமாக இருக்கும். இரவு பத்து மணிக்கு வந்து விடுவார்கள், ஐந்து மணிக்கு மாலையே வந்து விடுவார்கள். ராமநாதபுரம் பகுதியிலிருந்து, தஞ்சை பகுதியிலிருந்து அவர்கள் வருகிற விமான நிலையம் இருக்கிற இடத்தில் அறைகள் எடுத்து ஹோட்டலில் தங்கி பயணம் செல்ல முடியாது. அதிகமாக தங்கி இருப்பது அவர்கள் பிளாட்பார்ம் பகுதிகளில் தான், இல்லை என்றால் விமான நிலையத்தின் புறநகர் பகுதிகளில் தான். இதையெல்லாம் உணர்ந்த நம்முடைய தலைவர் எந்த பகுதியிலிருந்து அவர் விமானம் ஏற வேண்டுமோ அந்த பகுதியிலேயே ஹஜ் கமிட்டியின் சார்பாக அந்த பயணிகள் தங்கி செல்வதற்கான ஒரு அற்புதமான கட்டிடத்தை இந்தியாவில் விமான நிலையத்திற்கு அருகிலேயே கட்டித்தந்த தலைவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை மறந்துவிட முடியாது. அந்த இடத்திற்கு கூட அருமை அண்ணன் நம்முடைய துறைமுக மன்னன் ராஜா சொன்னதை போல கோடையிலே வெப்பத்தால் அல்லல் வரும்போது வயது மூத்தவர்கள், வயது அதிகமுடையவர்கள் இன்னலுக்கு ஆளாக கூடாது என்று ஹஜ் கமிட்டியால் கட்டித்தரப்பட்ட அந்த கட்டிடத்திற்கு, அவர்கள் தங்கக்கூடிய இடத்திற்கு குளிர்சாசன வசதியும் ஏசி வசதியும் தமிழ்நாடு முதலமைச்சர் செய்திருக்கிறார் என்று சொன்னால் உங்கள் வேர்வையை புரிந்து கொண்ட ஒரு ஏழைகளை முதல்வர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி என்பதை நன்றி உணர்வோடு நாம் எண்ணி பார்த்திட வேண்டும். எனவே அந்த தலைவருடைய எண்ணம் அனைத்து தரப்பு மக்களுக்குமாக இருக்கிறது. நேற்றைய தினம் கூட ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற வக்ஃப் வாரிய திருத்தம் தேவையில்லாத வேலை, குரங்கு கையில் சிரங்கை பிடித்ததை போல எல்லா மாநிலத்திலும் அதற்கான எதிர்ப்பு இருக்கிறது. ஆனாலும் வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த பொழுது இந்தியாவில் முதன் முதலில் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு எதிர்த்த ஒரே முதலமைச்சர் தன்னிகரான தலைவர் நம்முடைய தலைவர் சொன்னார், நான் அடங்கி போகிற அடிமை அல்ல, எழுந்து நிற்கிற தமிழன், எனவே இஸ்லாம் மக்களை பாதுகாக்கிற பொறுப்பு எனக்கு உண்டு என சொல்லி தீர்மானத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி தந்தார். எனக்கு இந்தியாவில் இஸ்லாம் மக்களுக்கோ கிறிஸ்துவ மக்களுக்கோ ஆபத்து என்று சொன்னால் முதலில் குரல் கொடுக்கிற தலைவர் நம்முடைய தலைவர், தன்னிகராத தலைவர் தளபதி அவர்கள். எனவேதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் அனைத்து இடங்களிலும் அனைத்து பகுதியிலும் இது போன்ற நிகழ்ச்சிகளை உருவாக்கி தந்திருக்கிறார். அவர் எடுத்துச் செல்கிற முயற்சி அனைத்திலும் அவர் வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவார் என்பதற்கான காரண காரியங்கள் உண்டு என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தவரை தமிழகத்தில் இல்லாத சாதனையாக பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். எல்லா மாநிலத்திலும் இந்து அறநிலையத்துறை இருந்தாலும் கூட ஒரு கல்வித்துறையை போல, உயர்கல்வித்துறையை போல, தமிழக அரசை போல இந்து சமய அறநிலைத்துறை மூலம் கல்லூரிகளையும் நடத்த முடியும் என்று செய்து காட்டிய செயல் மறுவர் அருமையனன் பி கே சேகர்பாபு என்பது இந்தியாவில் இருக்கிற மற்ற அமைச்சர்களை விட அவர் பாராட்டுகிற எண்ணத்தில் உயர்ந்தவராக உணர்ந்து நிற்கிறார். அதனால்தான் தளபதியுடைய எண்ணம் அறிந்து செயல்படுகிற செயல் வீரராக இருக்கிறார். எனவே அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்து சொல்லி அதிக நேரம் எடுத்துக் கொள்வதை விட உணர்வால், பாசத்தால், அன்பால் ஒன்றுபடுவோம், மனித நேயத்தை போற்றுவோம், மதவெறியை மாய்ப்போம், நம்மை பிரிக்க நினைக்கிற சூழ்ச்சிகளை வேரோடு வேறறுத்து தமிழினத்தை கட்டி காப்போம், கட்டி காப்போம் என்று சொல்லி அனைவர் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.